மருந்து தயாரிக்கும் விலையிலேயே மருந்துகள் விற்க மத்திய அரசு மக்கள் மருந்தகங்களை துவக்கி செயல்படுத்தி வருகிறது. ஏழை எளிய மக்களின் மருத்துவ செலவை குறைக்கும் வகையில் தரமான ஜெனரிக் மருந்துகளை மலிவு விலையில் வழங்குவது இதன் நோக்கமாகும். வேலூர் மாவட்டத்தில் வேலூர், அணைக்கட்டு, பள்ளிகொண்டா, குடியாத்தம், காட்பாடி, காங்கேயநல்லூர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட பகுதிகளில் மக்கள் மருந்தகங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மருந்தகங்களில் காசநோய், நீரிழிவு, நுரையீரல் சம்பந்தமான நோய், இருதய நோய், சிறுநீரகம், கல்லீரல் மற்றும் வயிறு சம்பந்தமான நோய்கள், பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் பயன்படுத்தப்படும் மருந்துகள், குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்களுக்கான மருந்துகள், எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை மருந்துகள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு மக்கள் மருந்தகங்களில் சுமார் 800க்கும் மேற்பட்ட மருந்து மாத்திரைகள் விற்பனை செய்யப்படுகின்றன. மாதம் ஒன்றிற்கு ஒவ்வொரு மருந்தகங்களிலும் தலா 1500 முதல் 2000 பேர் வரை தங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்பெற்று வருகின்றனர். பிரதமர் மக்கள் மருந்தகங்களில் மருந்து மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்தும் பொதுமக்கள் கூறும்பொழுது,
அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மக்கள் மருத்துவம். என்னோட வீட்டில் என்னோட அம்மா, தாத்தா, பாட்டிக்கு வந்து நான் ஒரு வருடமா வந்து நான் இங்கே மருந்து வாங்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் 3000 ரூபான்ற இதில் ஆகும். இப்போ வந்து ஒரு வருஷமா வந்து ஒருத்தருக்கு 500 ரூபான்ற இதில் தான் ஆகுது எவ்வளோ மருந்து வாங்கினாலும். மீதி 2500 அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்தாலும் ஒரு 7500 ரூபாய் என் குடும்பத்தில் மற்ற செலவுக்கு யூஸ் ஆகுது. இதுக்காக வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எனக்கு கடந்த நாட்களிலிருந்து பிரதமரின் நம்ம இந்த மருத்துவத்தில் வாங்கி நல்ல பலன் அடைகிறேன். ஒத்திட்டு பார்க்கும்போது மிக மலிவாகவும் இருக்கிறது, நல்லா இருக்குது. எங்கள் போல நடுத்தர குடும்பங்களுக்கு, ஓய்வு பெற்றவர்களுக்கு, குறிப்பாக ஓபிஎஸ் பெற்றவர்களுக்கு ரொம்ப மருத்துவ உதவியாக இருக்கும். மருந்து தரமாக இருக்குது. ஈக்குவல் அதை வெளியே விற்கிற மருந்து அதே தான், கம்பெனி பேர் மாறி இருக்கலாம், மற்றபடி அதில் உள்ள தரம் மாறவில்லை, அப்படியே இருக்கிறது.
நான் வந்து மக்கள் மருந்தகத்தில் மாத்திரை மருந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன். வெளியில் வாங்குறத விட இங்கே பாதிக்கு பாதி விலை ரொம்ப குறைவாக இருக்குது சார். நான் வந்து சுகர் டேப்லெட், பிபி டேப்லெட் இது அனைத்தும் நான் வந்து இங்கே வாங்கிட்டு போகிறேன் சார். எனக்கு வெளியில் வாங்கக்குள்ள 1500 ரூபாய், 2000 ரூபாய் செலவாகுது சார். இங்கே வாங்கக்குள்ள எனக்கு 500 ரூபாய், 600 ரூபாய் ஆகுது சார். இதில் வர்ற மீதி காசை வச்சு எனக்கு மற்ற செலவுகளை வந்து எனக்கு தாராளமாக செலவு பண்ண முடியுது சார்.